27 ஆகஸ்ட் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ தலைகீழ் மைய அமைப்பை எதிர்கொள்கிறது. எருதுகள் 45, 66, 1 ஐ குறிவைக்கின்றன. அதேநேரம் 44, 82, 4 ஐயான தாங்கல் முக்கியமானதாக உள்ளது. இன்றைய டோ திறப்பு விலை OP 45,447 மற்றும் MLP 45,390 ஆகும். இன்று ஒரு தலைகீழ் மைய அமைப்பு உள்ளது, அதாவது மையம் 1 45,328 மற்றும் மையம் 2 46,105 ஆகியவை தலைகீழாக உள்ளன. இது சந்தை இரண்டு நிலைகளில் ஏதேனும் ஒன்றை நோக்கி செல்லக்கூடும் என்பதைக் குறிக்கிறது. சுட்டெண்க்கு மேலாக வணிகம் செய்தால், அருகிலுள்ள இலக்கு KCB ஆகும், 45,661, குறிப்பாக KSI மற்றும் KCX இரண்டும் எருது நோக்கியுள்ள நிலையில். ஆனால் சுட்டெண்க்கு கீழாக வீழ்ச்சியடைந்தால், அருகிலுள்ள தாங்கல் MLP மற்றும் மையம் 1 ஆகியவை ஆகும். மையம் 1 உடைக்கப்பட்டால், சுட்டெண் 44, 82, 4 ஐயான KCB நோக்கி மேலும் வீழ்ச்சியடையக்கூடும். இது MA 30 44,793 உடன் இணைந்துள்ளது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.